போரால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கை அபிவிருத்தி செய்ய விசேட நிதி தேவை, கஜேந்திரகுமார் வலியுறுத்து. நாடளாவிய ரீதியில் அரிசி தொடர்பான 75 சுற்றி வளைப்புகள். அடுத்த சபாநாயகர் பதவிக்கு தேசிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினர் 17ஆம் திகதி நியமனம். சுமந்திரனை தூக்கி பிடிக்கும் சாணக்கியன் சுயநல அரசியலுக்கான கூட்டணியா எழுப்பப்பட்ட கேள்வி. நாங்கள் டீல் பேசுவதற்கு வரவில்லை, அபிவிருத்தி செய்வதற்கே வந்தோம், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம். அனுர கட்சி எம்பிக்களின் கல்வி தகமை ஜீவன் சமர்ப்பிக்கவுள்ள முன்மொழிவு. நாளை உருவாகும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வெளியான அறிவிப்பு. யாழில் தீவிரமாக பரவும் ஒரு வகையான காய்ச்சல், இதுவரை 70 பேர் பாதிப்பு. உள்ளூராட்சி தேர்தல் விரைவில் சட்ட திருத்தம். பிரதி சபாநாயகர் உட்பட மேலும் பலர் போலி பட்டங்களுடன் பெயர் பட்டியல் வெளியீடு.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு மாகாணம் போரினால் பாதிக்கப்பட்ட மாகாணம். எனவே அதற்கென்று விசேட திட்டத்தை வகுத்து நிதிகளை ஒதுக்கீடு செய்வதோ வெளிநாட்டு உதவிகள் பெற்றோ வடக்கு கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்யுங்கள் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
போரால் பாதிக்கப்பட்ட மாகாணமாக வடக்கு கிழக்கு இருப்பதால் அதனை அபிவிருத்தி செய்வதற்கு விசேட நிதி ஒதுக்கீடு தேவை. எனவே அரசாங்க நிதியிலோ அல்லது வெளிநாடுகளின் நிதி உதவிகளை பெற்று விசேட திட்டங்களை அமைத்து அபிவிருத்திகளை செய்ய வேண்டும். ஏனைய மாகாணங்களைப் போன்று இங்கும் அவ்வாறு செய்தால் முன்னேற முடியாது. மேலும் கடந்த காலத்தில் யாழ் நகரத்தில் பல திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்ட போதும் யாழ் மாவட்ட செயலகம், யாழ்ப்பாண பிரதேச செயலகம், யாழ் மாநகர சபைகளின் எந்தவிதமான அபிப்பிராயங்களையும் கேட்காது திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த கால அரசாங்கத்துக்கும் அதில் இருந்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது. அதற்கான சகல திட்டங்களும் கொழும்பில் தான் மேற்கொள்ளப்பட்டது. இந்த திட்டத்தால் மனிதனால் செய்யப்பட்ட அனர்த்தம், இதனால் தான் இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டது. இவ்வாறான திட்டங்கள் மேற்கொள்ளாது மக்களின் தேவைகளுக்கேற்ப விசேட திட்டங்களை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு உருவாக்கி முன்னோக்கி செல்ல வேண்டும். கடற்தொழில் அமைச்சராக உள்ளமையால் அமைச்சரவையிலும் இந்த விடயத்தை பேசி அதற்கான திட்டத்தை உருவாக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் அரிசி தொடர்பான சோதனை நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
நேற்று நாடளாவிய ரீதியில் சுமார் 75 சுற்றி வளைப்புகள் நடாத்தப்பட்டதாகவும் இனிவரும் காலங்களில் வார இறுதி நாட்களிலும் விடுமுறை நாட்களிலும் சுற்றி வளைப்புகளை நடாத்துமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதன் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். மேலும் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கையிருப்பு சந்தைக்கு வருவதால் அரிசியின் விலை குறைந்துள்ளதோடு சில பிரதேசங்களில் நெல் விலையும் குறைவடைந்துள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அரச வர்த்தக பொதுக்கூட்டு தாபனத்தில் 5200 மெட்ரிக் டன் நாட்டரிசியை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன் முதல் தொகுதி இம்மாதம் 19ஆம் தேதி இலங்கை வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சற்று முன் கிடைத்த செய்தியொன்று.
தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியா 2ஆம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று காலை 10:30 மணிக்கு ஆரம்பமாகியது. தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தலைமையில் இடம்பெற்று வரும் இந்த கூட்டத்தில் செயலாளர் வைத்தியர் ப. சத்தியலிங்கம், CVK Sivagnanam, பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், துரைராசா ரவிகரன், கோடீஸ்வரன், ஞா. ஸ்ரீநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன், யோகேஸ்வரன், சிவமோகன், சாந்தி ஸ்ரீகந்தராசா, கலையரசன் மற்றும் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் முதல் முறையாக மத்திய குழு கூடியுள்ளது. இதன்போது பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று இடம்பெற்று வரும் நிலையில் மாவை சேனாதிராஜா வந்த பின்னர் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் கூறியமையினால் கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று தினம் கூட்டம் ஆரம்பிப்பதற்கு செயலாளர் முற்பட்ட போது அப்போது குறுக்கிட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா வருகை தராமல் கூட்டத்தை நடாத்த வேண்டாம் என தெரிவித்தார். இதனால் கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இதன்போது அவர் பதவி விலகிவிட்டார். அவரின் தலைமையில் கூட்டம் நடத்த முடியாது, எனவே உடனடியாக கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு சாணக்கியன் கடும் தொனியில் தெரிவித்தார். மாவைக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி வருவீர்களா என கேட்குமாறு சிவமோகன் தெரிவித்த போது இது கோல் சென்டர் அல்ல, கட்சி, உங்கள் வைத்தியசாலை அல்ல இது என்று சாணக்கியன் பதிலளித்தார். அவர் மாத்திரமல்லாமல் ஏனைய சில உறுப்பினர்களும் கூட்டத்தை உடனே ஆரம்பிக்குமாறு தெரிவித்தனர். இதனால் சிவமோகனுக்கும் அவர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கூட்டத்தை சிரேஷ்ட உபதலைவர் தலைமையில் உடனடியாக நடாத்துங்கள், அல்லாவிடில் குழப்புபவர்களை வெளியேற்ற வேண்டி வரும் என பீட்டர் இளஞ்செழியன் தெரிவித்தார். தனது நிலைப்பாட்டில் சிவமோகனும் விடாப்பிடியாக நின்றமையினால் நீண்ட நேரமாக கூட்டம் ஆரம்பிக்கப்படாமல் போர்க்களமாக மாறியது. சிவமோகனுக்கு அருகில் எழுந்து சென்ற சுமந்திரன் அவரை சமாளிக்கும் பணியில் ஈடுபட்ட போதும் அது பலனளிக்கவில்லை. இந்த நிலையில் 10:45 மணியளவில் கூட்டம் இடம்பெறும் மண்டபத்துக்கு மாவை சேனாதிராஜா வருகை தந்தார். இதன்போது உங்கள் தலைமையில் கூட்டத்தை நடாத்த முடியாது மாவை ஐயா, எனவே இந்த கதிரையில் இருக்க வேண்டாம், இந்த பக்கம் இருங்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவருக்கு தெரிவித்தார். அதனை பொருட்படுத்தாத மாவை சேனாதிராஜா முன்பகுதியில் உள்ள இருக்கையில் சென்று அமர்ந்தார். இதன் பின்னர் கூட்டத்தில் அமைதி ஏற்பட்டதுடன் கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
சபாநாயகர் பதவிக்கு அசோக ரன்வல நியமிக்கப்பட்டு ஒரு மாதம் கூட செல்லாத நிலையில் அவர் தற்போது பதவி விலகியுள்ளார். இந்த நிலையில் புதிய சபாநாயகர் தொடர்பான பெயர் விவரங்கள் வெளியாகியுள்ளன.
இந்த நிலையில் அடுத்த சபாநாயகர் பதவிக்கு நிகால் கலப்பதியை கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக அரசியல் வட்டாரங்கள் பேசப்படுகிறது. ஜேவிபியின் செயலாளர் நாயகம் டில்வின் சில்வா இன்னும் சில மாதங்களில் ஓய்வு பெற்ற பின்னர் நிகால் கலப்பதியை அப்பதவிக்கு கொண்டு வருவதே ஜேவிபியின் திட்டமாக இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் காரணமாகவே அவருக்கு அமைச்சு பதவி வழங்கப்படாமல் இருந்திருக்க கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தென்மாகாண முதன்மை வேட்பாளராக அவரை களமிறக்கும் உத்தேசத்தை தேசிய மக்கள் சக்தி கொண்டிருந்த நிலையில் இறுதியில் அவர் தேசிய பட்டியல் உறுப்பினராக்கப்பட்டார். இந்த நிலையில் தற்போது தேசிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினராக நிகால் கலப்பதி அடுத்த சபாநாயகராக நியமிக்கப்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறல்லாவிட்டால் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் நியமிக்கப்படலாம் என குறிப்பிடப்படுகிறது. முன்னதாக மஹிந்த ராஜபக்ச ஆட்சியின் போதும் கோட்டபய ராஜபக்ச ஆட்சியின் போதும் சபாநாயகர்களாக செயற்பட்ட தரப்பினர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. சபாநாயகராக செயற்பட்ட சமல் ராஜபக்ச ஆளுங்கட்சிக்கு சார்பாக செயற்பட்டார் எனவும், கோட்டபய ராஜபக்ச ஆட்சியின் போது சபாநாயகராக பதவி வகித்த மஹிந்த யாப்பா அபேவர்தன தனது அலுவலகத்தை குடும்ப உறுப்பினர்கள் மூலம் நிரப்பினார் என்றும் எதிர்த்தரப்புகள் வாதிட்டன. மேலும் அவர்களை எதிர்த்தரப்புகள் ஆளுங்கட்சியின் கைப்பாவை என புனைப்பெயரிட்டு அழைத்தன. ரணில் ஜனாதிபதியான பின்னரும் அரசமைப்பு பேரவையை நிறைவேற்றுத் துறையின் ஒரு கிளையாக மாற்றும் வகையில் அவரது செயற்பாடுகள் அமைந்திருந்தன. நம்பிக்கையில்லா பிரேரணையை கூட அவர் எதிர்கொண்டிருந்தார். ஆனால் சபாநாயகர் பதவிக்கு அசோக ரன்வல்ல நியமிக்கப்பட்டு ஒரு மாதம் கூட செல்லவில்லை. அவரின் கல்வி தகமை தொடர்பில் எழுந்த சர்ச்சையால் அவர் தாமாகவே முன்வந்து பதவி விலகியுள்ளார். சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி பட்டம் அவசியமும் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இருந்தாலே போதும். அத்துடன் அவர் கல்வி தகமை அற்றவர் என்பது இன்னமும் உறுதியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் உரிய சான்றிதழ்களை முன்வைக்க முடியாத காரணத்தினால் அவர் பதவி துறந்துள்ளார். கல்வி தகுதியை உறுதிப்படுத்த தேவையான சில ஆவணங்கள் என்னிடம் இல்லாததாலும் அவற்றை உரிய நிறுவனங்களிடம் பெற வேண்டியதாலும் தற்போது அந்த ஆவணங்களை விரைவாக சமர்ப்பிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. எனக்கு பட்டம் வழங்கிய ஜப்பானில் உள்ள பல்கலைக்கழகத்துடன் இணைந்த ஆராய்ச்சி நிறுவனத்தினால் குறித்த கல்வி ஆவணங்களை சமர்ப்பிக்க முடியும். விரைவில் அவற்றை சமர்ப்பிக்க உத்தேசித்துள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
சுமந்திரனை தூக்கி பிடிப்பதற்காகவா மட்டக்களப்பு மக்கள் சாணக்கியனை தெரிவு செய்தார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட உறுப்பினர் அன்பின் செல்வேஸ் கடுமையாக சாடியுள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மை காலமாக சாணக்கியன் சுமந்திரனுக்கு ஆதரவாக பிரச்சாரங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறு சுமந்திரனை தூக்கி பிடிப்பதற்காகவா மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் சாணக்கியனை தெரிவு செய்தனர்? நடைபெற்ற தேர்தலில் சுமந்திரன் போட்டியிடாமல் இருந்திருந்தால் 4 அல்லது 5 ஆசனங்களை தமிழரசு கட்சிக்கு வந்திருக்கும். ஆனால் அவர் ஒருவரால் கட்சி கவிழ்க்கப்பட்டது. ஸ்ரீதரன் வெற்றி பெற்றமைக்கு காரணமும் தன்னை வெல்ல வைத்ததால் தமிழரசு கட்சிக்கு தலைவராவேன் என்று அவர் முன்வைத்த பிரச்சார நடவடிக்கையில் மாத்திரமே. இவ்வாறு இலங்கை வரலாற்றில் தமிழ் கட்சிக்கான பாரிய தோல்விக்கு சுமந்திரன் மீதான வெறுப்பே மிகப்பெரிய காரணம். நல்ல வேட்பாளர்களை நிறுத்தி இருந்தால் தமிழரசு கட்சி பாரிய வெற்றியை சந்தித்திருக்கும். ஆனால் அவருக்கு சொம்பு தூக்கும் வேட்பாளர்கள் இருக்க மாட்டார்கள் என அங்கு யாரையும் முன்வரவிடவில்லை. தேசியத்தை பற்றி பேசி தேசிய நீரோட்டத்துடன் வாழ்பவர்களை சுமந்திரனுக்கு பிடிக்காது. ஆகையால் அவருக்கு சார்பானவர்களுக்கே அங்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. மும்மொழி தெரியும் என்பதற்காக எல்லாம் அவரை பிரச்சாரம் பண்ணி சுற்றித் திரிய இயலாது என அவர் கடுமையாக தெரிவித்துள்ளார்.
நாங்கள் டீல் பேசுவதற்கு வரவில்லை, ஊழலற்ற ஆட்சி நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கே ஆட்சிக்கு வந்தோம் என்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்றொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார்.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தலைமை உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். நாங்கள் டீல் பேசுவதற்கு வரவில்லை, ஊழலற்ற ஆட்சியில் நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கே ஆட்சிக்கு வந்தோம். இதற்கு அனைவரது ஒத்துழைப்பும் தேவை. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது அதிகாரிகளை அச்சுறுத்துவதல்ல, மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வது. இதற்கு அனைவரது ஒத்துழைப்புகளும் தேவை. அரசியல்வாதிகளால் மட்டும் இதனை செய்ய முடியாது. அரசு அதிகாரிகளது ஒத்துழைப்பு பங்களிப்பு அவசியம். கடந்த காலங்களில் அரசியல் தலையீடு இருந்தமையினால் வினைத்திறனாக செயற்படாதிருந்தமை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இனி அவ்வாறு தலையீடுகள் கிடையாது. சுதந்திரமாக செயல்பட்டு மாவட்டத்தை நாட்டை முன்னேற்ற வேண்டும். தற்போது கிடைத்துள்ள மக்கள் ஆணையை அனைவரும் மதித்து நடக்க வேண்டும். இந்த ஆணை என்பது இதுவரை காலமும் இடம்பெற்ற ஊழல் ஆட்சி, அதிகார துஷ்பிரயோகம் போன்றவற்றுக்கு எதிராகவே இந்த மாற்றம் ஏற்பட்டது. மேலும் இந்த அரசாங்கம் கிராமங்களை நோக்கியே வேலை திட்டங்களை செயல்படுத்த உள்ளது. எனவே கடந்த காலங்களைப் போலல்லாமல் மக்களுக்கு உண்மையுடனும் விசுவாசத்துடனும் சேவையாற்ற வேண்டுமென தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகுதியை சரிபார்க்க ஒரு தெரிவு குழுவை அமைக்கும் முன்மொழிவை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த முன்மொழிவை ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் புதிய ஜனநாயக முன்னணி என்பன முன்வைக்க தீர்மானித்துள்ளன. இது தொடர்பான பிரேரணை பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அரசியல் தரப்புகள் தெரிவித்துள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் சில பிரதிநிதிகளுக்கிடையே கல்வித்தரம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை தொடர்பில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜீவன் தொண்டமான் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிட்டு நுவரேலியாவிலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவானவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
2024ஆம் ஆண்டுக்கான சிவனொளி பாதமலை யாத்திரை காலம் இன்று முதல் ஆரம்பமாகின்றது.
இதற்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல் ரத்னபுரி மாவட்ட செயலாளர் வசந்த குணரத்னவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ளது. வர்த்தமானி அறிவித்தலின்படி சிவனொளி பாதமலை வளாகத்தில் தற்காலிக தங்குமிடங்களை அமைத்தல், பராமரித்தல், கட்டடங்கள் கட்டுதல், யாசகம் பெறுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை வெளியேற்றுவதற்கும் சிவனொளி பாதமலை வனப்பிரதேசத்தில் எந்தவொரு காரணத்துக்காகவும் தீப்பிடிக்கும் வகையில் செயற்படுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி யாத்திரை காலம் அடுத்த வருடம் மே மாதம் 13ஆம் தேதி வரை அமுலில் இருக்கும் என வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒரு வகையான காய்ச்சலின் தாக்கம் தீவிரமாக பரவி வருவதாக வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் சமன் பத்திரன தெரிவித்துள்ளார்.
இதுவரை 70 பேர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோய் நிலைமை காரணமாக யாழ்ப்பாணத்தில் 6 பேரும் முல்லைத்தீவில் ஒருவரும் உயிரிழந்தனர். இதேவேளை திடீர் நோய் நிலைமை காரணமாக சிலர் உயிரிழந்தமை தொடர்பில் ஆராய்வதற்காக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்றும் வடமாகாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டது. இவர்கள் பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கரவெட்டி மற்றும் சாவச்சேரி ஆகிய பகுதிகளில் கண்காணிப்புகளில் ஈடுபட்டதாக வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்திய சமன் பத்திரன தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான சட்ட திருத்தங்களை அடுத்த ஆண்டு ஆரம்பத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் நடாத்த வேட்புமனுக்கள் கோரப்பட்டிருந்த போதிலும் கடந்த அரசாங்கம் தேர்தலை நடத்த உரிய நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருக்காமையால் தேர்தலை ஒத்திவைப்பதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்தது. என்றாலும் கடந்த ஆகஸ்ட் மாதம் உயர்நீதிமன்றம் உள்ளூராட்சி தேர்தலை விரைவாக நடத்துமாறு உத்தரவிட்டது. அதன் பிரகாரம் எதிர்வரும் ஜனவரி மாதம் தேர்தலை நடத்த உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்தது. என்றாலும் புதிய அரசாங்கம் அமைந்து குறுகிய காலமே ஆகியுள்ளதாலும் 2025ஆம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம் மார்ச் மாதமே பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் என்பதால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஒத்திவைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புதிய வேட்பு மனுக்களின் கீழ் தேர்தலை நடாத்தவும் கட்சித் தலைவர்கள் இணக்கம் வெளியிட்டுள்ளனர். இதனால் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி தேர்தலை நடத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளதுடன் அதற்கான சட்ட திருத்தங்களை அடுத்த ஆண்டு ஆரம்பத்தில் நிறைவேற்ற உத்தேசித்துள்ளது.
அசோக ரன்வல மாத்திரமின்றி பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி, நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக்க, மின்சக்தி அமைச்சர் புண்ணியஸ்ரீ குமார ஜெயக்கொடி, ஹர்ஷன சூரிய பெரும, அனில் கயந்த, பிமல் ரத்நாயக்க மற்றும் எரங்க குணசேகர உள்ளிட்டோரின் கல்வி தகமைகள் பட்டங்கள் உண்மையானவையா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்தார்.
கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். முந்தைய பாராளுமன்றத்தில் சாதாரண தரத்தில் கூட சித்தி பெறாதவர்கள் இருந்த போதிலும் அவர்கள் அதனை மறைக்கவில்லை. தமது கல்வி தகமைகள் தொடர்பில் மக்களிடம் பொய் கூறவில்லை. பாராளுமன்றத்தின் இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் சபாநாயகர் இல்லாத கலாநிதி பட்டத்தை இருப்பதாக கூறி மக்களை ஏமாற்றியுள்ளார்.
அவர் அது மாத்திரமன்றி இவ்வாறு மக்களை மேலும் பலர் ஏமாற்றியுள்ளனர். பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தன்னை விசேட வைத்திய நிபுணர் என குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அவர் சாதாரண வைத்தியர் ஒருவர் மாத்திரமே. அதேபோன்று நகர அபிவிருத்தி அமைச்சர் அருண கருணாதிலக்கவுக்கும் கலாநிதி பட்டம் இல்லை என கூறப்படுகிறது. மின்சக்தி அமைச்சர் புண்ணிய ஸ்ரீகுமார ஜெயக்கொடிக்கும் உயர்கல்வி தகமை பட்டம் எதுவும் இல்லை என கூறப்படுகிறது. இவ்வாறு பொய் கூறி ஒவ்வொருவரும் பட்டங்கள் பாராளுமன்ற இணையதளத்திலிருந்து நீக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஹர்சன சூரிய பெரும, அனில் கயந்த, பிமல் ரத்நாயக்க மற்றும் எரங்க குணசேகர போன்றோரும் இந்த நிலைமையிலா இருக்கின்றனர் என்ற சந்தேகம் எமக்கு ஏற்பட்டுள்ளது. இங்குள்ளது தனிப்பட்ட நபர்கள் குறித்து எமக்கு பிரச்சினை இல்லை. ஆனால் அவர்கள் ஏன் மக்களுக்கு பொய் கூறினார்கள்? அமைச்சரவை பேச்சாளரிடம் இது தொடர்பில் கூறிய போதும் நாம் இதனை பெரிதாக எண்ணவில்லை என கூறுகின்றனர். மக்கள் நேரடியாக கேள்வி எழுப்பும் இவ்வாறான விடயங்களை அரசாங்கத்தால் உதாசீனப்படுத்த முடியாது. அரசியலில் கல்வி தகமையை ஒரு பிரச்சனையாக காண்பித்த தேசிய மக்கள் சக்தி இதற்கு நிச்சயம் பதிலளித்து ஆக வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.